வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எல்லாத்தையும்
வீர வணக்கம்,
தலை தலை.
வீர வணக்கம், வீர வணக்கம். சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்.
இப்படி வாங்கடா.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
அண்ணா பாருங்கடா, பாருங்கடா. ஏய், கைய தூரமா இரு.
வீர வணக்கம்,
செஞ்சுடா, செஞ்சுடா.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
என்னண்ணா நீ ஏண்ணா?
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு. விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை
அண்ணா அப்படி வெளி விடுங்கண்ணா.
லோகேஷ், லோகேஷ், கேமரா பேக்ல இருப்பா.
ஓ
ஏய், கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா லோகேஷ்.
மறிக்குது.
நீ உள்ள போலாம். கொஞ்சம் முன்னாடி வாங்க.
முன்னாடி அவ்வளவுதான்.
ஒண்ணு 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 அப்படியே அப்படியே.
வாசு, கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா. செஞ்சுடர், செஞ்சுடர்.
பேசுறேன் பேசுறேன்.
ஏய், கேமரா வருதுடா. கொஞ்சம் சார், கொஞ்சம் கை மேல வச்சு.
அண்ணா கேமராமேன் கொஞ்சம் பின்னாடி வாங்களேன், கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்க. அண்ணா கேமராமேன் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணா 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 அப்படி வாங்கண்ணா.
பேக்ல வாடா. டேய், லென்ஸ் விட்டு வருதுடா.
அண்ணா, கொஞ்சம் ஒன் சைடா இல்லைண்ணா.
அண்ணா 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 கொஞ்சம் பின்னாடி வந்து இது பண்ண வாண்ணா.
உள்ள விட்டு.
அண்ணா அண்ணா
அண்ணா எடுண்ணா.
லோகேஷ்,
லோகேஷ்
வெளில வச்சு எடுண்ணா. மேலே ஏறிக்க.
ஒரு ஆள் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ற.
இதுல முடியாது, இதுல முடியாது.
லோகேஷ், கேமரா பேக்ல யாரா மொபைல் இது?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர்,
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர்,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அண்ணா, முடியும் அப்படி வாண்ணா. அண்ணா, அப்படியே, அப்படியே, அப்படியே. அப்படியே வாண்ணா, அப்படியே வாண்ணா, அப்படியே வாண்ணா. கொஞ்சம் அப்படியே வாண்ணா.
நான் அவங்களை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க.
இருப்பா. போடா.
எல்லாரும்
அண்ணா,
அவரை நம்ம தூக்கிட்டு
அண்ணா, இப்படி நவுறுண்ணா.
ஐயோ, எவ்வளவு பேரை காப்பாத்திக்கிறீங்க நீங்க. இவ்வளவு பேருக்கு நம்ம உங்களை காப்பாற்ற முடியாம போச்சு சாமி.
செல்வனா, செல்வனா, செல்வனா.
இங்க வாண்ணா, அண்ணா.
ஐயோ.
கொஞ்சம் ஓய்வுண்ணா. நான் செஞ்சு விடுண்ணா. கொஞ்சம் வந்துண்ணா, இப்படி வந்துண்ணா. தலைவர் மூஞ்சி நீ தானே மறைக்கிறேண்ணா.
ஃப்ரீயா நில்ல, கொஞ்சம் ஃப்ரீயா தெரிவார்ல. பண்றீங்க, கொஞ்சம் வழிவுண்ணா.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
போனா போயிடு.
ஃப்ரீயா விடு,
ஏய்,
ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு, வா வா, ஃப்ரீயா விடு. அம்மா அம்மா, என்னப்பா வேணும்?
என்ன பண்ணுகிற?
ஃப்ரீயா விடுப்பா. நோ நோ, ஃப்ரீயா நில்லு, ஃப்ரீயா நில்லு, ஃப்ரீயா நில்லு. அண்ணா, சைடுல வா.
இரு இரு, விடு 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 விடு, போலீஸ் விடுங்க, நம்ம தலைவர் பாக்குறாரு.
நான் லைட்டா அப்படி நில்லுண்ணா. நீ ஏன் மாத்தி நின்னுக்கிற? நான் தலை மாதிரி போனா.
இல்ல, என்ன
ரெண்டு கோரிக்கை முக்கியமான கோரிக்கை. பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கணும். நாளைக்கு மாயாவதி வராங்க, அது வரைக்கும் பார்வை வைக்கணும். ரெண்டாவது வந்து அந்த பார்ட்டி ஆஃபீஸ் அடக்கம் பண்ணி சொல்கிறாங்க. பார்ட்டி ஆஃபீஸில் வைக்கிறது ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அது
அண்ணா, அப்படி வந்து
இப்படி திரும்பி பேச வைக்கிறது. நீங்களும் முடிஞ்சா நீங்களும் முடிஞ்சா முடிஞ்சா.
கொஞ்சம் வந்துரு, நான் ஓரம் கொஞ்சம் ஓரமான வந்தீங்கன்னா.
எங்களை என்ன
ராஜேந்திர
எங்களை யாருக்குமே பேசலாம்.
அண்ணா அண்ணன் போனட்டும்.
ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு வாங்காத, இங்க இடம் இல்லை, இடத்த டிசைட் பண்ணாம எடுத்துட்டு வராதுன்றாங்க. அண்ணன் நான் சொன்னேன், அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன்.
நான் நேற்று நைட்டு பேசினேன், இப்போ காலையிலையும் பேசினாங்க.
எங்க கிட்ட ஒரு கேம் இல்லை, நான் எங்க கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்கண்ணா, எம்எல்ஏ கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்கண்ணா. ஏதாவது முக்கியமாக போராடக்கூடிய அட்வொகேட் இருந்தால் அவங்க இவங்க போயிட்டு சிஸ்டர் போயிட்டு ஐஜியை போய் பார்த்து ஏதோ பேசிட்டு வந்தாங்க. இடத்த ஒரு ரெண்டு ஹவர் வெயிட் பண்ணாங்க. அந்த ரெண்டு ஹவருக்குள்ள நாங்கள் என்ன பண்ணோம், போராட ஆரம்பிச்சோம்.
இல்லை, இப்போ அவர் சொல்ல என்ன சொல்றாரு, சிஎம் தான் சார் பேசணும், எங்கள் கையில் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாரு.
அதுக்கு நாங்கள் என்ன கேட்டோம், அரசாங்கத்துலேருந்து யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க, நாங்கள் அவங்க கிட்ட பேசுகிறோம். உங்களால் முடியல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க.
அவர் நம்பர்
அவங்க எங்களுக்கு உத்தரவாதம் கூப்பிட்டோம்.
கொஞ்சம் ஃப்ரீயா
எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்.
இடமே இல்லை.
தம்பி கொஞ்சம் விலகி நில்லு, கொஞ்சம் காற்று வரட்டும்.
உட்கார்ந்து லெட்டர் கொண்டு கொடுக்குறாங்க. நான் சொன்னேன் சார், உங்ககிட்ட பர்மிஷன் அரை மணி நேரம் கேட்டா
இங்க இருந்து முதல்ல வெளியே
நம்ம என்னன்னா
உள்ள வந்துட்டாங்க, எம்ஆர் உள்ள வந்துட்டாங்க.
நாம என்னன்னா பண்ணோம், நாம ஏதாவது ஏதாவது தப்பு பண்ணா பரவாயில்ல, யாராவது டிஸ்டர்ப் பண்ண இங்க என்ன டிஸ்டர்ப் பண்ண, இதுதான் நான் காலையில இருந்து எங்களை டார்ச்சர் பண்றாங்க.
பத்து அப்படியே குழிக்கு போயிட்டு சொல்லிவிட பத்து
ஹலோ, காலைல ட்ரை பண்ண, ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணேன்.
செல்வனா போய் பின்னாடி பின்னாடி எல்லாருக்கும் இடைஞ்சலா, எங்களுக்கு இடைஞ்சலா இதுவா?
அவங்க இங்க நின்னா வந்து
வா செல்வனா, இப்படி வா. இருங்க இருங்க, கம்முனு இருங்கப்பா.
மாயாவரம் கார்
ஏன்னா
வந்து அவங்க ரயில்வே பக்கத்தில்
அண்ணா, உங்க காலில் வேணா ஊட்டுமா சொல்றேன், தள்ளி வாங்க அண்ணா. உங்க காலில் ஊட்டுமா? தள்ளி வாங்க கொஞ்சம்.
வர மாட்டேன்றீண்ணா.
வீடியோ எடுத்துருக்காங்க. நீ இப்போ உள்ள உள்ள போய் நின்னுக்கிறேன் நான் கேட்கறேன். இப்போ அங்கே போய் நின்றா சாதிக்க போறேன் கேட்கறேன்.
ரெண்டாவது கோரிக்கை வந்து அவங்க பார்ட்டி ஆஃபீஸ் இருக்கு, பார்ட்டி ஆஃபீஸ் அது பக்கத்தில் தான் மர்டர் ஆச்சு.
அறிவு இல்லாதவங்க ஒருத்த தலை பின்னாடி சுட்டு போய் நின்று போறேன். அந்த உங்க அறிவு இல்லாத நான் கேட்கறேன்.
அது ஒரு இருபது சென்ட் இடம் அந்த பார்ட்டி ஆஃபீஸுக்கு இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே அவங்க உடலை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க.
ஹலோ,
இது ரெண்டுக்கும் அவர் வந்து முதல்ல போலீஸ் கமிஷன்கிட்ட பேசினா அது முடியாது, எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் கார்பரேஷன் கமிஷன்கிட்ட பேசினாங்க, ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அவர் வந்து சார் இதை நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது, கவர்ன் கவர்மெண்ட் தான் சார் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அண்ணா எங்கண்ணா போறா? இருண்ணா.
அதனால அண்ணன் அண்ணன்ட்ட பேசிட்டு எங்கள் கூட்டம் நிறைய வருது, அது எல்லாம் கொஞ்சம் நிறையா கூட்டம் போலீஸ் போலீஸ் வந்தாங்க. அது அது ஆ ஆ அது கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்க உள்ள உள்ள எமோஷனாக இருக்காங்க, கொஞ்சம் மாதிரி வெளியே உட்காந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆச்சுன்னா கொஞ்சம் அமைதியாயிடுவாங்க.
ஒரு வழி சொல்லாம எதுக்கு ஏற்றுவேன் நான் கேட்கறேன்.
அதனால கொஞ்சம் பார்த்து முதல்ல அவங்க பார்ட்டி ஆஃபீஸ் அந்த ரயில்வே லீவு கான்ட்ராக்ட் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் வச்சுக்கணும்.
ஒரு வழி சொல்லாம ஏற்றுவேன்.
அது எப்படி கேட்டாலும்
யாரும் வாங்கல, எதுக்கு உள்ளே
இருமா, எதுக்கு தள்ளியா?
<laughs>